இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்றீரே, இன்றைக்கே தருவேன் என்று வாக்குரைத்தீரே. இழந்ததை திரும்ப தருவேன் என்று சொன்னீரே, இரட்டிப்பான பங்கையும் தந்திடுவாரே.
ஏசாயா அறுபதாவது அதிகாரம் அதனுடைய இருபதாவது வசனம், உன் துக்க நாட்கள் முடிந்து போம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, உன் துக்க நாட்கள் முடிந்து போம். ஏதோ ஒரு துக்கம் உங்களோடு கூட போராடி கொண்டிருக்கலாம். ஏதோ ஒரு துக்கம் உடைய இருதயத்தை கலக்கி கொண்டிருக்கலாம். ஏதோ ஒரு துக்கம் மனபாரத்தையும் மன சஞ்சலத்தையும் உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கலாம். துக்கத்திலே உங்க வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கலாம். துக்கம் என்கிற இருள் உங்களை மூடிக்கொண்டிருக்கலாம். இன்றைக்கு அந்த துக்க நாட்கள் முடிந்து போம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பல மாதங்கள் பல வருடங்களாய் நான் துக்கத்திலே இருக்கிறேன். என் பிள்ளைகளை குறித்த துக்கம், என் குடும்பத்தை குறித்த துக்கம், என் வேலையை குறித்த துக்கம், என் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்த துக்கம், இப்படி இந்த துக்கத்தினாலே நான் சோர்ந்து போய் இருக்கிறேன். இந்த துக்கம் என்றைக்கு மாறும்? இந்த துக்கத்திலிருந்து ஆண்டவர் என்றைக்கு என்னை விடுதலையாக்குவார்? என்றைக்கு எனக்கு ஒரு சந்தோஷம் உண்டாகும்? என்றைக்கு எனக்கு ஒரு மனமகிழ்ச்சி கடந்து வரும் என்று சொல்லி அங்கலாய்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, உங்களோடு கூட கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். உன் துக்க நாட்கள் என்றோடு முடிய போகிறது. நீங்க பட்ட கஷ்டமெல்லாம் இன்றைக்கு மறைய போகிறது. கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது, நம்பிக்கையோடு கூட ஏற்றுக்கொள்ளும் பொழுது, இந்த வசனத்தின்படி என் வாழ்க்கையை ஆண்டவர் சந்தோஷமாய் மாற்றி தருவார், என் துக்கத்திலிருந்து என்னை விடுதலை யாக்குவார் என்கிற ஒரு முழு நிச்சயத்தோடு கூட நீங்கள் ஆண்டவரை விசுவாசிக்கும் பொழுது, இந்த வார்த்தையை விசுவாசிக்கும் பொழுது, நம்பும் பொழுது உங்க துக்க நாட்கள் முடிந்து போம். ஏதோ ஒரு காரியம் உங்களை துக்கப்படுத்தி கொண்டிருக்கிறதா? அல்லது மனிதருடைய வார்த்தைகள் உங்களை துக்கப்படுத்தி கொண்டிருக்கிறதா? அல்லது அநேக கேள்விக்குறிகள் எழும்பி உங்களை துக்கப்படுத்தி கொண்டிருக்கிறதா? ஐயோ, துக்கத்திலே நான் இருக்கிறேன். காலையில் எழும்பினிலிருந்து இரவு படுக்கைக்கு செல்லும் வரை நான் துக்கத்தோடு வாழுகிறேன். என் வாழ்க்கையில இருதயத்துல சந்தோஷம் இல்லையே என்று கலங்கி கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, உன் துக்கத்தை ஆண்டவர் மாற்றப் போகிறார். துக்கத்திலிருந்து ஒரு விடுதலை தரப்போகிறார். துக்க நாட்கள் என்றோடு முடிய போகிறது. கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் துக்க நாட்கள் என்றோடு முடிந்து போம் என்று சொன்ன ஆண்டவர் நித்திய வெளிச்சமாய் உடைய பிள்ளைகளுடைய கூட இருந்து இருளை வெளிச்சமாய் மாற்றி கொடுத்து சந்தோஷத்தின் நாட்களை காண செய்ய போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய துக்கங்கள் மறைந்து போகட்டும், ஒரு சந்தோஷம் கடந்து வரட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.